அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். சிலுவை நம்மை நரக தண்டனையிலிருந்து தப்புவிக்கிறது. ஆன்மாவை கொல்ல இயலாமல் உடலை மட்டும் கொல்பவர்களுக்கு அஞ்ச வேண்டாம். ஆன்மாவையும் உடலையும் நரகத்தில் அழிக்க வல்லவருக்கே அஞ்சுங்கள் என்று மத்தேயு அதிகாரம் 10 இறைவார்த்தை 28 இவ்வாறாக கூறுகிறது. கடவுளுடைய அன்பையும் இரக்கத்தையும் அறிந்து கொள்ளும் நாம் கடவுள் ஒளியாயிருக்கிறார், நம் ஆண்டவர் அழிக்கும் நெருப்பு போன்றவர் போன்ற இறை வார்த்தைகளையும் தியானித்து நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டு மகிமையான பரலோக வாழ்விற்கு ஆயத்தமாக வேண்டும். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நரகத்தை குறித்து போதித்ததை நாம் மறைநூலில் வாசித்திருக்கிறோம். அங்கே அவர்களது புழு சாவதும் இல்லை, அவர்கள் நெருப்பு அணைவதும் இல்லை. அங்கே அழுகையும் பற்கடிப்பும் இருக்கும். அவர்கள் இரவும் பகலும் என்றென்றுமாய் வாதிக்கப்படுவார்கள் போன்ற வார்த்தைகள் நாம் நன்கு அறிந்தவைகளாகும். சாகாத புழுக்களும் அணையாத நெருப்பும் என்று நரகத்தை பற்றி நம் மீட்பர் எச்சரித்திருப்பது பயங்கரமான வேதனை மிகுந்த தண்டனையிலிருந்து நாம் தப்பித்து கொள்வதற்காகவே என்பதை நாம் உணர்ந்து கொள்வது எவ்வளவு அவசியமானது. உங்கள் கை உங்களை பாவத்தில் விழ செய்தால் அதை வெட்டிவிடுங்கள். நீங்கள் இரு கையுடையவராய் அணையாத நெருப்புள்ள நரகத்துக்குள் தள்ளப்படுவதை விட கை ஊனமுற்றவராய் நிலை வாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது. உங்கள் கால் உங்களை பாவத்தில் விழ செய்தால் அதை வெட்டிவிடுங்கள். நீங்கள் இரு காலுடையவராய் நரகத்தில் தள்ளப்படுவதை விட கால் ஊனமுற்றவராய் நிலை வாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது. உங்கள் கண் உங்களை பாவத்தில் விழ செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். நீங்கள் இரு கண்ணுடையவராய் நரகத்தில் தள்ளப்படுவதை விட ஒற்றை கண்ணராய் இறையாட்சிக்கு உட்படுவது உங்களுக்கு நல்லது. நரகத்திலோ அவர்களை தின்னும் புழு சாகாது, நெருப்பும் அவியாது என்ற எச்சரிப்பின் வார்த்தைகள் நம்மை நரக ஆக்கினைக்கு தப்புவிக்கும். நமது ஆண்டவராகிய இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள், திருமறையை அறிந்தவர்கள் மனப்பூர்வமாய் பாவம் செய்தால் மிக அதிகமான தண்டனைக்கு அது வழிவகுக்கும். தன் தலைவரின் விருப்பத்தை அறிந்திருந்தும் ஆயத்தமின்றியும் அவர் விருப்பப்படி செயல்படாமலும் இருக்கும் பணியாள் நன்றாய் அடிபடுவான். உண்மையை அறிந்த பின்னரும் வேண்டுமென்றே நாம் பாவத்தில் நிலைத்திருந்தால் இனி நமக்கு வேறு எந்த பாவம் போக்கும் வழியும் இராது. மாறாக அச்சத்தோடு நாம் எதிர்பார்த்திருக்கும் தீர்ப்பும் பகைவர்களை சுட்டெரிக்கும் கடவுளது சீற்றமே எஞ்சி இருக்கும் என்று திருமறை போதிக்கின்றது. செல்வத்தையே நம்பி கடவுள் நம்பிக்கையற்று வாழ்ந்த செல்வந்தரின் துன்பம் இறப்பிற்கு பின் எவ்வாறு இருந்தது என்று லூக்கா அதிகாரம் 15 படிக்கிறோம். ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லாமல் தீப்பிழம்பில் மிகவும் வேதனைப்படுவதாக உரக்க கூறினார்.
கோழைகள், நம்பிக்கையில்லாதோர், அருவருப்புக்குரியோர், கொலையாளிகள், பரத்தமையில் ஈடுபடுவோர், சூனியக்காரர், சிலை வழிபாட்டினர், பொய்யர் ஆகிய அனைவருக்கும் நெருப்பும் கந்தகமும் எரியும் ஏரியே உரிய பங்கு ஆகும். இதுவே இரண்டாம் சாவு. ஏமாந்து போகாதீர்கள். பரத்தமையில் ஈடுபடுவோர், சிலைகளை வழிபடுவோர், விபச்சாரம் செய்வோர், தகாத பாலுறவு கொள்வோர், ஒரு பால் புணர்ச்சியில் ஈடுபடுவோர், திருடர், பேராசையுடையோர், குடிவெறியர், பழி தூற்றுவோர், கொள்ளையடிப்போர் ஆகியோர் இறையாட்சியை உரிமையாக்கிக் கொள்வதில்லை. 1 கொரிந்தியர் அதிகாரம் 6 9 முதல் 11 வரை இவ்வாறு கூறப்பட்டுள்ளது. புழுக்கள் உனக்கு கீழ் படுக்கையாகும், பூச்சிகள் உன் போர்வையாகும். புழுக்களும் அணையாத நெருப்பும் தண்ணீர் குடிக்க வேண்டும் என்ற தாகமும் நரகத்திலுள்ளோரை நித்தியத்திற்கும் எவ்வளவாய் வதைக்கும் என்பதை விவரிக்க இயலாது. அவர்களை வதைத்த நெருப்பிலிருந்து எழுந்த புகை என்றென்றும் மேலே எழுந்த வண்ணம் உள்ளது. அந்த விலங்கையும் அதன் சிலையையும் வணங்குவோருக்கும் அதனுடைய பெயரை குறியாக இட்டு கொண்டோருக்கும் அல்லும் பகலும் ஓய்வே இராது. மேற்கூறப்பட்ட கடவுளின் வார்த்தைகள் நரக வேதனையை வெளிப்படுத்தி நம் வழிகளை மாற்றிக்கொண்டு மீட்படைய கல்வாரி சிலுவையை நோக்கி வழிநடத்தும் என்பதில் ஐயமில்லை. பாவத்திலிருந்து மனித இனத்தை மீட்பதற்காகவே கடவுளின் மகனாகிய இயேசு விண்ணிலிருந்து மண்ணிற்கு மானிடராக அவதரித்தார். நமது பாவத்திற்கான பரிகாரத்தை அவர் சிலுவையில் தம்மை பலியாக ஒப்பு கொடுத்து தமது மாசற்ற தெய்வீக இரத்தத்தை சிந்தி இறந்ததின் மூலம் நிறைவேற்றினார். இந்த உண்மையை விசுவசிப்போர் பாவத்தின் பிடியிலிருந்தும் தண்டனையிலிருந்தும் மீட்கப்பட்டு ஆதாம் ஏவாள் பாவத்தில் விழுவதற்கு முன்பிருந்த நிலையை அடைந்து புது படைப்புகளாக மாறி இறையரசை அடையும் பேற்றினை பெற்றுக்கொள்கின்றனர். எனவேதான் இயேசுவினால் மட்டுமே மீட்பு, வேறு வழி ஏதும் இல்லை என்று ஆணித்தரமாக திருமறை போதிக்கின்றது. இவராலே என்று வேறு எவராலும் மீட்பு இல்லை. ஏனென்றால் நாம் மீட்பு பெறுமாறு வானத்தின் கீழ் மனிதரிடையே இவரது பெயரின்றி வேறு எந்த பெயரும் கொடுக்கப்படவில்லை. திருத்தூதர் பணிகள் அதிகாரம் 4 இறைவார்த்தை 12 இவ்வாறாக கூறுகிறது. எங்கள் பரலோக பிதாவே, எக்காலமும் உம்மை நான் போற்றுவேன். உமது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ, எவரது பாவம் மறைக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றவர். ஆண்டவர் எந்த மனிதரின் தீச்செயலை எண்ணவில்லையோ, எவரது மனதில் வஞ்சமில்லையோ அவர் பேறு பெற்றவர். என் பாவத்தை அறிக்கையிடாதவரை நாள் முழுவதும் நான் கதறி அழுததால் என் எலும்புகள் கழன்று போயின.
ஏனெனில் இரவும் பகலும் உம் கை எனக்கு எதிராக ஓங்கி நின்றது. என் பாவத்தை உம்மிடம் அறிக்கையிட்டேன். என் தீச்செயலை நான் மறைத்ததில்லை. ஆண்டவரிடம் என் குற்றங்களை ஒப்புக்கொள்வேன் என்று சொன்னேன். நீரும் என் நெறிகேட்டையும் பாவத்தையும் போக்கினீர். நீரே எனக்கு புகலிடம். இன்னலினின்று என்னை நீர் பாதுகாக்கின்றீர். உம் மீட்பினால் எழும் ஆரவாரம் என்னை சூழ்ந்தொழிக்க செய்கின்றீர். நான் உனக்கு அறிவு புகட்டுவேன். நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்னை கண்ணோக்கி உனக்கு அறிவுரை கூறுவேன். கடிவாளம் பூட்டி வாரினால் இழுத்தாலன்றி உன்னை பின்தொடர்ந்து வராத குதிரை போன்றோ கோவேறு கழுதை போன்றோ அறிவீலியாய் இராதே. ஆண்டவரிடம் நம்பிக்கை கொள்வோரை அவரது பேரன்பு சூழ்ந்து நிற்கும். ஆண்டவரே, என்னை மன்னியும், என் பலவீனங்களை நீக்கி அருளும், வல்லமையால் என்னை நிரப்பி அருளும், வழி நடத்தும் ஆண்டவரே, ஆசீர்வதியும். ஆமீன். அன்பான இறைமக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா என்பதை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். மேலும் இந்த வீடியோவை பிறரோடு ஷேர் செய்து கொள்ளுங்கள். அன்றாட ஜெபங்களை தவறாமல் கேட்க Tamil Bible Wisdom சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.